Nawalapitiya நகரத்துல இருந்து ரொம்ப பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு அழகான ஊர் தான் கலபோட தோட்டம். கலபோட தோட்டத்துல நடந்த ஒரு வித்தியாசமான சம்பவம் இப்ப வரைக்கும் பலருக்குமே முன்னுதாரணமா மாறி இருக்கு. அதாவது கலபட தோட்டத்தை சேர்ந்த ஒருத்தர் தான் பிரபா. கலபட தோட்ட பாடசாலையினுடைய பழைய மாணவரும் கூட. இவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, அந்த தோட்ட பாடசாலையிலிருந்து ஊருக்கு செல்லக்கூடிய வழி ஒரு குறுகிய வழி. அந்த வழியில வந்து இடையில இருக்கக்கூடிய பாலம், மரத்தாலான பாலம் வந்து சேதமடைஞ்சு மாணவர்கள் எல்லாமே போறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு அதுல வந்து போக முடியாம, வாகனங்களும் போக முடியாம ரொம்ப சிக்கலான நிலைமையில தான் இருந்திருக்காங்க. இதை வந்து எப்படியாவது சரி பண்ணணும், மத்தவங்க கிட்ட உதவி கேட்டா அந்த உதவி கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றத தாண்டி ஏன் நம்மளே இதை முயற்சி பண்ணி பார்க்க கூடாது, நம்ம ஊருக்கான பாலம் கட்டாயம் அவசியம், அப்படியான பாலத்தையே நம்ம மத்தவங்க கிட்ட கேட்கணும், நம்மளே உருவாக்கிக்கலாமே அப்படின்னு அவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, அனைத்து பழைய மாணவர்களையும் ஒண்ணு சேர்த்திருக்காரு, அனைத்து ஆசிரியர்களையும் ஒண்ணு சேர்த்திருக்காரு, ஊர் மக்களையும் ஒண்ணு சேர்த்து நம்ம ஊருக்கான பாலத்தை நம்மளே கட்டுவோம் அப்படின்னு தன் கையே தனக்கு உதவி அப்படின்ற அந்த பழமொழிக்கு ஏத்த மாதிரி முயற்சி பண்ணியிருக்காரு. அந்த பாலமும் சக்சஸா கட்டப்பட்டு மாணவர்களுக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கு. இப்போ அந்த பாலத்து வழியா மாணவர்கள் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம டெய்லி அழகா ஸ்கூல் போயிட்டு வராங்க. தன்னுடைய தனிப்பட்ட நிதியை மட்டும் பயன்படுத்தி மிகவும் வெற்றிகரமா கட்டி முடிக்கப்பட்ட இந்த பாலம் கடந்த செப்டம்பர் மாதம் திறந்து வைக்கப்பட்டிருக்கு. அதுவும் முக்கியமா அவருடைய பெற்றோரால இந்த பாலம் திறந்து வைக்கப்பட்டு பொதுமக்களுக்கும் பாடசாலை மாணவர்களுக்கும் கையளிக்கப்பட்டிருக்கு. அந்த நிகழ்வும் கூட மிக பிரம்மாண்டமான முறையில ஏற்பாடு செய்யப்பட்டு அந்த ஊர் மக்கள் மட்டுமல்லாம அனைத்து ஊர் மக்களையும் திரும்பி பார்க்கவும் வச்சிருக்கு.
விசேட அதிதியாக கலந்து கொண்டிருக்கின்ற அந்த பிரபாகரன் என்ற மனிதனை ஈன்றெடுத்த தாய் அவர்களே மற்றும் எங்களுடைய பாடசாலை உப அதிபர், ஆசிரியர்கள், பழைய மாணவர் சங்க செயலாளர் மற்றும் பாடசாலை அமைப்பு சங்க செயலாளர், பெற்றோர்கள், எமது அருமை மாணவர்கள் அனைவருக்கும் நேர வணக்கம். நீண்ட காலமாக எங்களுக்கு குறையாக இருந்த ஒரு பாலம். பாலம் என்பது இரண்டு பிரதேசங்களை அல்லது இரண்டு நபர்களை இணைக்கின்ற ஒரு கருவியாக காணப்படுகின்றது. இந்த இடத்திலே அநேக துன்பங்களை அனுபவித்த மனிதர்கள் இருப்பார்கள். ஏனென்றால் இந்த பாலத்திலே நிறைய சிரமப்பட்டுதான் அந்த நாங்கள் அக்கறை கடந்து இவ்வளவு காலம் அங்கு வந்தோம். ஒரு மனிதன், அதிலும் மனிதனை விட மாமனிதன் என்று சொல்லலாம், உங்களுக்கு வாழ்த்து தெரிவித்திருக்கிறாரு. ஆகவே பிரபாகரன் அவர்கள் அவர்கள் குடும்பங்கள் நோய் நொடி இல்லாமல் சகல சௌபாகியங்களுடன் வாழ்ந்து இந்த பிரதேசத்துக்கு இவ்வாறு நிறைய வேலை செய்திருக்கிறாங்க. ஆகவே தொடர்ந்தும் இவ்வாறான பணிகளை செய்வதற்கு உங்களுக்கு உறுதுணையாக இறைவன் இருப்பார் என்று கேட்டுக்கொண்டு மீண்டுமாக பாடசாலையின் சார்பாக நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகிறேன். Thank you.